இது கரெக்டாக நோட் பண்ணிட்டு வாங்க. இது ஏதோ ஒரு கதையாக ஏதோ ஒன்றாக இங்கு நாம் சொல்லலை. என்னென்ன நிகழ்வுகள் எப்படி எப்படி gururajar அவர் நடத்துகிறாரு, எந்தெந்த மாதிரிலாம் வந்து அந்த ட்விஸ்ட் பண்ணுறாரு அந்த இடத்துல. தன்னை நம்பி குருராஜா உம்முடைய பொற்பாதங்களே சரணாகதி, எம்முடைய வாழ்வை நீர்தான் வழிநடத்த வேண்டும், உமது அருளும் ஆசிகளும் உடனிருந்து இந்த வாழ்க்கையில் ஒரு அற்புதமான அருளை எனக்கு தரணும் குருராஜா அப்படின்னுட்டு அவருடைய பொற்பாத கமலங்களை சரண் புகும் பக்தர்களை ஒரு காலம் அவர் வந்து இல்லை என்று சொல்லாமல் தமது அருளையும் வழிகாட்டுதலையும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு உதாரணம் தான் இந்த ஆய்வின் வழியாக நாம் உங்களுக்கு சொல்ல வருவது. அதுதான் இந்த கிரிட்டிக்கல் திங்கிங். நாம் அதை பார்த்து எப்படி நடந்திருக்குது, அவருடைய அனுகிரகங்கள் எந்தெந்த இடத்துலலாம் உட்புகுந்திருக்கிறது அப்படிங்கிறத கண்கூடாக பார்த்து கொள்ளலாம். ஜெகத்குருவே சரணம். ஒரு 3 நண்பர்கள் ஒரு சுற்றுலா போகிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து கையில் வந்து ஒரு பாயை சுருட்டி வச்சிருக்காரு, இன்னொருத்தர் வந்து கையில் கூஜா வச்சிருக்காரு, இன்னொருத்தர் வந்து காரினுடைய டோர் வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் வச்சிருக்கிறவர் பாய், ரெண்டாவது வச்சிருக்கிறவர் கூஜா, மூன்றாவதாக வைத்திருக்கிறவர் காருடைய டோர். 3 பேரும் போயிட்டே இருக்காங்க. இப்போ அந்த பக்கம் போகிறவர் வழிபோக்கன்னு பார்க்குறான், என்னடா இது 3 பேர் எங்கே போயிட்டு இருக்காங்க, ஒருத்தர் கையில் வந்து பாய் வச்சுட்டு இருக்காரு, இன்னொருத்தர் கூஜா வச்சுட்டு இருக்காரு, இன்னொருத்தர் வெறும் கார் டோரை மட்டும் எங்கே தூக்கிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இவங்க கிட்ட நம்ம இதை கேட்கணும், பாயின்னா எது எதுக்கு யூஸ் ஆகுன்னு தெரியும், கூஜா எதுக்கு உபயோகப்படும்னு தெரியும், இந்த கார் டோர் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறாங்க, எங்கே போகிறாங்க, இவங்க ஏன் போகிறாங்க, விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேர் போகும்போது அவங்க கிட்ட நின்று போயிட்டு கேட்குறாரு இவர், பா கொஞ்சம் நில்லுங்கப்பா அப்படின்றாரு. 3 பேரும் நிற்கிறாங்க. இந்த கதை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், சொல்லியிருக்கேன் நான், இதை ஒரு முறை சொன்னதான் ஞாபகம் எனக்கு நம்மளுடைய raghavendra vijayam பதிவில். அந்த அளவுக்கு ஒரு அர்த்தமுள்ள கதையாக இது இருக்கும். சாதாரண கதை தான், ஆனால் சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு கதையாக இது இருந்து கொண்டிருக்கும் எப்பவுமே. அந்த 3 பேரை நிறுத்துகிறார் இந்த வழிப்போக்கன். அந்த 3 நண்பர்கள் நிற்கிறாங்க. நின்றுட்டு சொல்லுப்பா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாரு. நாங்கள் சுற்றுலா போகிறோம் அப்படின்றாங்க. சரி சுற்றுலா போகிறீங்க, சரி பாய் நீ வச்சிருக்க, பாய் வந்து தூக்கம் வந்தால் தூங்குறதுக்கு உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஓகே. ரெண்டாவது வந்து கூஜா வச்சுருக்கீங்க, கூஜா வந்து தண்ணி தாகம் எடுத்தால் அதை தண்ணி இருக்கு எடுத்து குடிக்க போகிறீங்க. சம்பந்தம் இல்லாமல் ஒரு கார் டோர் ஏன் வச்சிருக்காரு அப்படின்னு கேட்குறாரு. சம்பந்தம் இல்லாத என்ன கார் டோர் எதுக்கு, இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நான் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் இவருக்கு மண்டே உடஞ்சிடும் போல இருக்கு இந்த வழிபோக்கருக்கு. அப்போ 3 பேர் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு அந்த கார் டோர் வச்சிருக்கிறவர் சொல்கிறாரு, நீங்கள் கேட்டது சரிங்க, அந்த பாய் வந்து படுத்து தூங்குறதுக்கு, அந்த கூஜா வந்து தண்ணி இருக்குது, தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்க, இந்த கார் டோர் எதுக்குன்னா எங்களுக்கு இரவில் குளிரும் இல்லையா, நைட் டைமில் குளிரும் இல்லையா, அப்போ குளிர் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த கார் டோரில் இருக்கக்கூடிய இந்த கண்ணாடியை நான் ரொட்டேட் பண்ணி அந்த கண்ணாடியை மேலே தள்ளிடுவேன், அப்போ எங்களுக்கு குளிர் எடுக்காது அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த கதை இவ்வளோதான் இந்த கதை. இது ஒரு பெரிய அறிஞர், ஒரு ஞானி சொன்ன கதை இது. அப்போ அந்த கார் டோருடைய கண்ணாடியை ஏற்றி மேலே விட்டுட்டா குளிராது அப்படின்னு சொல்லிடுறாரு. குளிர் அதுக்கப்புறம் எங்களுக்கு வராதுங்கிறாரு. அவ்வளோதான் இந்த கதை. இது என்னன்னா, காரில் போகும்போது நம்ம சொல்கிறோம் இல்லையா, காரில் போயிட்டே இருப்போம், காற்று ரொம்ப வேகமாக அடிக்குது, குளிர் அதிகமாக அடிக்குது, கண்ணாடி கொஞ்சம் மேலே ஏற்றி விடுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த டைம் வந்து கண்ணாடி ஏற்றி மேலே விடுவோம். ஸோ அந்த சிந்தனையை அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல போயிருக்காரு. இந்த கதை இத்தோடு முடிந்து விடுகிறது. நாம் ஒரு விஷயத்தை எந்த மாதிரி கேள்விப்படுறோம், எந்த மாதிரி பார்க்குறோம், எந்த மாதிரி கேட்குறோம், அது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய வாழ்வே தவத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல பார்த்தீங்கன்னா சிந்தனை, அடுத்து செயல், அடுத்து பிரார்த்தனை, அடுத்து வெற்றி, அடுத்து பகிர்தல், அதுக்கடுத்து பரமானந்தம். இதுதான் நம்முடைய முக்கியமான கோட்பாடுகளாக கொள்கைகளாக வைத்திருக்கிறோம் நிச்சயமாக. அப்ப சிந்தித்தல் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. நமக்குள் உருவாகக்கூடிய சிந்தனைகளை நாம் மடை போட்டு தடுக்கவே முடியாது. எனக்கு இந்த சிந்தனை தான் வரணும், அதாவது எண்ணங்கள், சிந்தனை அப்படிங்கிறத விட அது எண்ணங்கள் தான் சரியான வார்த்தை. அந்த உருவாகக்கூடிய எண்ணங்களுக்கு தடை விதிக்கக்கூடிய உரிமை யாருக்குமே கிடைக்காது. அது இந்த எண்ணம் தான் வரணும் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. எந்த எண்ணம் யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் வரலாம். அந்த எண்ணம் என்ன அவர்களுக்குள்ளாக உதிக்கிறது அப்படிங்கிறத அதை கவனித்து கொண்டிருப்பவர்கள் அவர்களுக்கு தான் தெரியும். அடடா, இந்த எண்ணம் நமக்கு உதிச்சிருக்கிறது, இது சரியான எண்ணமா தப்பான எண்ணமா, இதை வந்து நாம் இதை ஏற்றுக்கொள்வது ஏற்புடையதா இல்லை வந்து ரொம்ப வந்து தரம் கெட்ட செயலா இனம் கெட்ட செயலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கக்கூடிய இடமாக அதுதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு கேட்டால் உதிக்கின்ற அந்த எண்ணம் அப்படிங்கிறது நாம் சந்தித்த மனிதர்கள், யார் யார்கிட்ட பேசியிருக்கோம், என்ன மாதிரி புத்தகங்கள் படித்திருக்கோம், என்ன மாதிரி படங்கள் பார்த்திருக்கோம், நாம் சந்தித்த அனுபவங்கள், இது எல்லாம் இந்த காட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக நம்முள் இருந்து கொண்டு ஏதோ ஒரு விஷயம் நம்மளை ட்ரிகர் பண்ணும்போது அதிலிருந்து ஒரு எண்ணமாக அது உதிக்கிறது. இப்போ ஒரு பாட்டு கேட்குறோம், அந்த பாட்டு வந்து நம் செவிகளுக்குள் உள்ளே போகுது, நம்ம காதுக்குள் உள்ளே போயிட்டு நம்ம மைண்டுக்குள்ளே போகும்போது டக்குன்னு அந்த இடத்துல இருந்து ஒரு சிந்தனை, சிந்தனை கிடையாது, ஒரு எண்ணம் வந்து ஸ்டார்ட் அப் ஆகும், ஷூட்டப் ஆகுது. அந்த இடத்துல என்ன சிந்தனை வரும், அந்த மாதிரி என்ன எண்ணங்கள் நமக்கு வரும் அப்படின்னு பார்த்தா, அந்த பாடல் தொடர்புடைய நாம் என்ன பண்ணிட்டு இருந்தோமோ இருந்திருந்தா அது உங்களுக்குள் பதிவாகி இருந்தால் அந்த சிந்தனை தான் அந்த இடத்தில் எண்ணங்களுக்கு பிறகு அது சிந்திக்க தோன்ற வைக்கும் எப்போதுமே. அதுதான் ட்ரிகர் அந்த இடத்துல. இதில் சிந்தனை அப்படிங்கிறதா நம்ம வாழ்வை தவத்தில் நம்ம சொன்ன மாதிரி சிந்தனை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த சிந்தனை பற்றி ஆய்வு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டைப் ஆஃப் தாட்ஸ் இருக்குது நிறைய. அந்த திங்கிங் சொல்கிறாங்க பாருங்க, தாட்ஸ்ன்றது வேற, திங்கிங்கிறது வேற, எண்ணங்கள் வேற, சிந்தனை வேற. இந்த சிந்தனை, இந்த திங்கிங் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் 10க்கும் மேற்பட்ட சிந்தனைகள் இருக்கிறது, நிறைய சிந்தனைகள் இருக்கிறது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கல் திங்கிங்னு ஒன்று சொல்கிறாங்க, அனாலிட்டிக்கல் திங்கிங்னு ஒன்று சொல்கிறாங்க, linear thinking, non linear thinking, literal thinking, positive thinking, negative thinking, இந்த மாதிரி பலதரப்பட்ட சிந்தனைகள் வழிவகுத்திருக்கிறார்கள். இதில் முதல்ல இருக்கிற நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிந்தனை என்னென்னா, ஒன்றே ஒன்று பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்க முடியாது, எந்த இடத்துல தேவையோ அந்தந்த இடத்துல பார்க்கலாம். இதில் வந்து கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படின்னா என்னென்னா, நமக்கு ஒரு தகவல் ஒரு செய்தி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒன்று கேள்விப்படுறோம், யாரோ ஒரு நண்பர் சொல்கிறாங்க. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த தகவல்களை நமக்குள்ளாக வைத்து நாம் ஆய்வு செய்தல் ஃபஸ்ட்டு.
செகண்ட் வந்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஆதாரங்களை அதையும் வந்து பகுத்தாய்வு செய்தல், அது ஆராயணும், அந்த ஆதாரங்கள்லாம் சரியா இருக்கான்னுட்டு. மூன்றாவதாக இதில் என்னன்னா தர்க்க ரீதியாக அதிலிருந்து ஒரு அவுட்புட் எடுத்துட்டு வரலாம், முடிவுகளை நாம் எடுக்கலாம். இந்த மூணு விஷயத்தை பாருங்க. ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்படுறீங்க, கேள்விப்பட்ட உடனே முழுவதுமாக அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. அந்த விஷயத்தையோ அந்த செய்தியோ அந்த தகவல்களையோ நாம் பகுத்து ஆராயலாம் அந்த இடத்துல. அடுத்தபடியாக சாட்சிகள் பூர்வமாக இது சொல்றதுக்கு உண்டான சாட்சிகள் இதில் என்ன இருக்கு, இது நடந்திருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சாட்சிகள் மூலமாக அதனுடைய உண்மை தெரிவுகளை அறிதல். அடுத்தபடியா மூணாவதா தர்க்கங்கள் மூலமாக பேசுவதன் மூலமாக அதை பற்றிய தகவல்களை மற்றவரோடு விவாதிப்பதன் மூலமாக அதிலிருந்து இறுதியான ஒரு முடிவை எடுக்கலாம். நிச்சயமா இதெல்லாம் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் நிறையா சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்துல நம்முடைய sri raghavendra vijayam நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பக்தர்களும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், gururajarுடைய புகழ் மகிமை மகத்துவம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து இப்படிலாம் நடந்திருக்குமா, இதெல்லாம் வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சிந்திக்கக்கூடிய அன்பர்கள் கூட இந்த நாட்டில் நிறைய பேர் இருக்கிறார்கள். சிந்திக்க கூடாது என்று நான் சொல்லவில்லை. மறுப்பது ஒன்றே அறிவின் அடையாளம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. சார் நான் இல்லைன்னு சொல்றேன் சார், இல்லை அப்படிங்கிறது அறிவினுடைய அடையாளமாக எடுத்துக்கொண்டு மேலே செல்வது அப்படிங்கிறது சரியானதாக இருக்காது. அதற்காகத்தான் இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படிங்கிற அந்த சிந்தனை பற்றி நாம் பார்க்கும்போது இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படிங்கிற அந்த சிந்தனை முறையை பற்றி இந்த இடத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு விஷயத்தை நாம் கேட்குறோம், சொல்றாங்க, அதை நீங்களாகவே பகுத்து ஆய்கிறீர்கள், ஆராய்கிறீர்கள், இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த நிகழ்ச்சி நடந்ததற்குண்டான சாட்சிகள் பூர்வமாக அதனை என்னன்னு சொல்லிட்டு ஆராயிறீங்க. மூன்றாவதாக மற்றவருடன் தர்க்கங்கள், மற்றவருடன் பேசும்பொழுது அதிலிருந்து ஒரு இறுதியான ஒரு முடிவை நீங்கள் எடுக்கிறீர்கள் அப்படின்னு நாம எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது உண்மையா இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எந்த நிகழ்ச்சியுமே what ever it is, எது நமக்கு நடந்தாலும் சரி, எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் இந்த நிறைய பேர் இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இதுதான் கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படின்னு நமக்கு தெரியாது, இதுதான் அனாலிட்டிக்கல் திங்கிங் அப்படின்னு தெரியாது. இந்த அனைத்து விதமான சிந்தனைகளுக்கும் அப்பாற்பட்டு தம்முடைய புகழ் மகிமை மகத்துவம் அப்படிங்கிறதுல உச்சத்தில் மகாபிரபுவாக அமர்ந்து அனைவருக்கும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். எப்படிங்க இது சாத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதாங்க அவருடைய அருள், அவருடைய அனுகிரகம், அதுதான் சூக்ஷம். இருக்கின்ற வாழ்நாளே கொஞ்ச நாள் வாழ்நாள். நாம் ஒரு பதிவில் நாம் சொல்லியிருந்தோம், அதாவது இந்த உலகத்தில் நாம் இல்லை அப்படிங்கிறது தான் யுகம் யுகமாக காலம் காலமாக ஆண்டாண்டுகாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து வெகு சொற்ப காலம்தான், கொஞ்ச நாள் தான். ஆனால் நம்ம இல்லாமல் இருந்தபோது கூட இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருந்தது, இயங்கும், நடந்து கொண்டே இருக்கும், எல்லாமே நடந்துட்டு இருக்கும். ஆனால் நாம் இங்கு இருக்கிறோம் அப்படின்னு நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய காலங்கள் நேரங்கள் அப்படிங்கிறது வெகு சொற்பமாகத்தான் இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தில் உண்மையை ஆராய்ந்து உண்மையை தெளிந்து ஒரு மகாபிரபு பொற்பாத கமலங்களை சரணடைந்து அவரின் வழிகாட்டலில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வது அப்படிங்கிறது நாம் எடுத்த இந்த சொற்ப கால பிறவியின் இந்த வாழ்வின் மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும். நிச்சயமா நாம் அதுக்கு தான் சொல்கிறோம். இந்த இடத்துல இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படின்னு வரும்போது நாமே ஒரு உதாரணமாக அதனை நிச்சயமாக சொல்லலாம். எப்படி அது உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சிம்சன் பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். சிம்சனை வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கலாம். சிம்சனுக்கு gururajar புரிந்த அந்த மகிமை, அந்த அருள் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம கிரிட்டிக்கல் திங்கிங்க்கு உண்டான இந்த ஆய்விற்கு உண்டான ஒரு எக்ஸசைஸாக அதை எடுத்து இந்த இடத்துல நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். நான் வந்து இங்கேருந்து நேராக புதுச்சேரி போகிறேன். புதுச்சேரி முடிச்சுட்டு கடலூர் போகிறேன். கடலூர் வரைக்கும் நமக்கு வந்து ஷூட் இருக்குது, நிறைய பேரை மீட் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்ணிவிட்டு, ஒரு நாள் முன்னதாகவே ஷெட்யூல் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிவிட்டு நாங்கள் வரேன் சார், உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். அதோடு மட்டும் இல்லாமல் போகிற வழியில் வேறு ஏதாவது ஆலயங்கள், மடங்கள், அன்பு நெஞ்சங்கள் யாராவது இருந்தால் சந்திக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய திரு மாணிக்கம் சார் அவரிடம் நான் கேட்கிறேன். அவரை நான் கண்டிப்பாக சொல்கிறேன் சார். ஏன்னு கேட்டால் அவர் அந்த சைடில் அந்த திண்டிவனம் செஞ்சி அந்த பக்கம் விழுப்புரம் வரைக்கும் கடலூர் இதெல்லாம் நிறைய அன்பர்கள் அவர்களுக்கு தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கிருந்து புறப்படுறோம். அதிகாலை கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணிக்கு இங்கிருந்து கிளம்பி நம்ம வந்து புதுச்சேரி ஷூட் பண்ணுறோம், ப்ரோக்ராம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒவ்வொரு ஊராக முடித்துக்கொண்டு அந்த புதுச்சேரியில் ஒருத்தர் சந்திக்கிறோம். அந்த புதுச்சேரியில் அவர் சந்திக்கும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் இன்னைக்கு காலையில் வந்து ஷூட் பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. இல்லைங்க, நாங்கள் ஒரு இடத்துல படம் எடுத்துகிட்டு இருக்கோங்க, இதை முடிச்சுட்டு நாங்கள் வரேன் அப்படின்னு சொல்கிறேன். அந்த புதுச்சேரியில் ஒரு இடத்துல படப்பிடிப்பு நடத்திட்டே இருக்கோம், ஷூட் பண்ணிகிட்டே இருக்கோம். பட் டைம் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா இன்னொரு இடத்துக்கு நம்ம போகணும், அடுத்த ஒரு 1 ஹவரில் 11 o'clockல வேறு இடத்துக்கு போய் ஆகணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், சார் என்னால் இப்போ வர முடியல, நான் ஈவினிங் வரட்டுமா அப்படின்னு கேட்குறேன். கண்டிப்பாக வாங்க சார், ஈவினிங் நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு அந்த பாண்டிச்சேரியில் இருக்கிறவர், புதுச்சேரியில் இருக்கிறவர். இது கரெக்டாக நோட் பண்ணிட்டு வாங்க. இது ஏதோ ஒரு கதையாக ஏதோ ஒன்றாக இங்கு நம்ம சொல்லலை. என்னென்ன நிகழ்வுகள் எப்படி எப்படி gururajar அவர் நடத்துகிறாரு, எந்தெந்த மாதிரிலாம் வந்து அந்த ட்விஸ்ட் பண்ணுறாரு அந்த இடத்துல. தன்னை நம்பி குருராஜா உம்முடைய பொற்பாதங்களே சரணாகதி, எம்முடைய வாழ்வை நீர்தான் வழிநடத்த வேண்டும், உமது அருளும் ஆசிகளும் உடனிருந்து இந்த வாழ்க்கையில் ஒரு அற்புதமான அருளை எனக்கு தரணும் குருராஜா அப்படின்னுட்டு அவருடைய பொற்பாத கமலங்களை சரண் புகும் பக்தர்களை ஒரு காலம் அவர் வந்து இல்லை என்று சொல்லாமல் தமது அருளையும் வழிகாட்டுதலையும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு உதாரணம்தான் இந்த ஆய்வின் வழியாக நாம் உங்களுக்கு சொல்ல வருவது. அதுதான் இந்த கிரிட்டிக்கல் திங்கிங். நாம் அதை பார்த்து எப்படி நடந்திருக்குது, அவருடைய அனுகிரகங்கள் எந்தெந்த இடத்துலலாம் உட்புகுந்திருக்கிறது அப்படிங்கிறத கண்கூடாக பார்த்து கொள்ளலாம். புதுச்சேரி போயிட்டேன். கமிங் டு the point, புதுச்சேரிக்கு வந்தாச்சு. புதுச்சேரியில் டைம் ஆயிடுச்சு. அங்கேருந்து கடலூர் கிளம்புறேன். அந்த புதுச்சேரியில் வந்து பேசணும்னு சொன்ன நண்பர்கிட்ட என்ன சொல்கிறேன், என்னால் இப்போ வர முடியாது சார், நான் ஈவினிங் வரட்டுமான்னு கேட்குறேன். வாங்கன்னு சொல்லிடுறாரு. கடலூர் போகிறோம். அங்கே ஒரு அன்பு நண்பர் எல்லோரும் மீட் பண்ணுறோம். மீட் பண்ணிவிட்டு அங்கே ஒரு மீட்டிங் நடக்குது. மீட்டிங் முடிஞ்சு ஒரு ஈவினிங் டைம் ஆகிடுது. அந்த ஈவினிங் டைம் அங்கேருந்து கிளம்புறோம். இப்போ நம்மளுடைய ஷெட்யூல் எங்கே போனோம்? புதுச்சேரிக்கு போனோம் படம் எடுக்கிறதுக்கு, படப்பிடிப்பு நடத்துறதுக்கு.
சரி, கடலூர்லேருந்து வண்டி கிளம்பி நேரடியாக புதுச்சேரி நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. புதுச்சேரி வரப்போகுது. சரி, அவருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன் நான் ஒரு நண்பர்கிட்ட பக்கத்தில். கால் பண்ணால் அவர் கால் எடுக்கல. அப்புறம் நானும் ஃபோன் பண்ணுறேன் அவருக்கு, என்னுடைய ஃபோன் எடுக்கல, அவருடைய ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப். இந்த இடத்துல தான் வந்து அவருடைய ப்ரோக்ராம், rayaruடைய அனுகிரகம் அப்படிங்கிறது, அவருடைய வழிகாட்டல் அப்படிங்கிறது நடக்குது. இப்போ இவருடைய ஃபோன் கட் ஆயிடுச்சு. சரி, நான் என்ன சொல்கிறேன், நம்ம டிரைவர் தம்பிக்கிட்ட என்ன சொல்கிறேன், நீங்கள் நேராக போங்க, செந்தில் கிட்ட சொல்கிறேன், நேராக நீ ஊருக்கு போயிடுங்க, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். கடலூர் தாண்டி வந்துட்டு இருக்கோம், கொஞ்சம் தூரத்தை கடந்து வந்துகிட்டே இருக்கோம். வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு ஃபோன் ஒன்று வருதுங்க. ஃபோன் வந்து நான் எடுத்து பேசுகிறேன். பேசும்போது பார்த்தீங்கன்னா, நான் சிம்சன் பேசுகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இருந்து குரல் சொல்லுது. சொல்லுங்கள் அப்படின்றேன். நான் திண்டிவனத்துலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ சரிங்க, நான் என்ன நினச்சிக்கிறேன், சரி எங்கே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு அடுத்த இடத்துக்கு நான் போகிறேன். நான் எனக்குள்ளாக என்ன நினைத்துக் கொள்கிறேன், சிம்சன் கிட்ட வந்து நம்ம மாணிக்கம் சார் சொல்லியிருக்கார் போல் தெரியுது, நாம் இங்கே வந்திருக்கோம், நீங்கள் வந்து அவரை மீட் பண்ணுங்க, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கார் போல் தெரியுது. அதனால தான் சிம்சன் நமக்கு ஃபோன் பண்ணி நான் திண்டிவனத்தில் இருக்கேன் அப்படின்னு நமக்கு சொல்கிறாரு. சரி நீங்கள் எங்கே இருக்கீங்க என்னமோ, நான் பிரிட்ஜு கிட்ட இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பிரிட்ஜு கிட்ட நில்லுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போகிறோம். அந்த பிரிட்ஜு கிட்ட நிற்கிறார் சிம்சன். ஒரு இடத்துல அவர் என்டையராக இந்த ப்ரோக்ராமை டைவர்ட் பண்ணிட்டார். யாரை மீட் பண்ணுறதுக்கு? சிம்சனை மீட் பண்ணுறதுக்கு. சிம்சன்னா இதில் வந்து சென்டர் ஆஃப் the character, அவர் தான் முக்கியமான நபர் இந்த இடத்துல. அவருக்குண்டான வினையின் விளைவுகளை அருள gururajar தீர்மானித்து விட்டார். சுற்றி இருப்பவர்கள் அனைவரையும் கதாபாத்திரங்களாக மாற்றிவிட்டார். அதில் ஒரு பாத்திரத்தை எனக்கு கொடுத்தார். இந்த இடத்தில் போகிறோம். நேராக போனோன்னா பார்த்தீங்கன்னா சிம்சன் வெயிட் பண்ணுறாரு, கார் நிற்கிது, ஓடி வர்றார். நான் சிம்சன் வாங்கணுன்னே, சார் நல்லா இருக்கீங்களா சார், நான் பார்த்தது கிடையாது, எனக்கு முன்பின் அறிமுகம் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு, சார் உங்கள் யூடியூப் வீடியோலாம் பார்ப்பேன் சார், ரொம்ப நல்லா இருக்குது சார், டெய்லி பார்ப்பேன் சார், நிறைய பேர் பேசுகிறாங்க, அதில் rayaru பற்றி நிறைய மகிமை தெரிஞ்சுக்கணும் சார்ன்றாரு. சரி முன்னாடி உட்காருங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தோன்னே வண்டி போது, சிம்சன் எங்கே போகணும் அப்படின்னு கேட்குறேன் அவர்கிட்ட. எங்கே சார் போகணும்னு திருப்பி என்ன கேட்குறாரு அவர். இல்லை ஒரு மாணிக்கம் சார் சொல்லி தானே நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்டும்போது, இல்லையே சார் அப்படின்றாரு. என்னங்க இது, மாணிக்கம் சார் சொல்லி தானே நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுறீங்க நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற. இல்லை சார், யாரும் காண்டாக்ட் பண்ணல, நான் சும்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் சார். அவர் சொன்ன வார்த்தை இதுதான், நான் உங்களுக்கு சும்மா கால் பண்ணேன் சார், நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னாரு. சரி ஓகே சரி பரவாயில்ல, இங்கே வேறு ஏதாவது மடங்கள் இருக்கா, ராகவேந்திர சுவாமி கோயில் இருக்கா, rayaruடைய ஆலயம் இருக்கான்னு கேட்கும்போது, சார் ஒரு இடத்துல இருக்குது அங்கே போகலான்றார். இது ரெண்டாவது பிளேஸ், ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார். ஈவினிங் டைம், அது கிட்டத்தட்ட ஒரு 6, 6:30 ஆக போகுது, கொஞ்சம் இருட்டுற நேரம். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இவர் நேராக போனோன்னே, சரி நீங்கள் ஏன்னா பேசுகிறீங்களான்னு கேட்குறேன். பேசுகிறேன் சார், என்ன பேசுகிறேன்? ஒரு மிராக்கிள் ஒன்று பேசணுங்க. ஏன்னா உங்கள் rayaru உங்களுக்கு நடந்த அற்புதம், நீங்கள் gururajarுடைய பக்தராக இருக்கீங்க அப்படின் போது அவருடனே என்ன பண்ணார், நான் சொல்கிறேன் சார் சொல்லிட்டு அந்த எபிசோட் லிங்க்கில் இருக்குது, பார்த்து எடுத்து பாருங்க அதை.
அவர் என்ன பண்ணுறாரு, சார் நான் mantralayam போனேன், ராகவேந்திர சுவாமியோடைய குருஸ்தோத்திரம் சொல்லணும்னு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு அது வரல சார். நான் அங்கே உட்காந்துட்டு அதை ட்ரை பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். அந்த நோட் புக்கில் அந்த புத்தகத்தை பார்த்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு பெரியவர் அந்த பக்கம் வந்தார். வந்து என்ன பண்ணார், என்ன பண்ணுறேன்னு கேட்டார். நான் இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கேன்னும் போது அவர் என்கிட்ட என் கூட உட்காந்து அவர் சொன்ன தகவல் என்கிட்ட உட்காந்து அதை சொல்லி கொடுத்தாரு. அது கொஞ்ச நேரத்தை சொல்லி கொடுத்தாரு. நான் படிச்சுட்டேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் அதை சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழுவதுமாக அந்த குருஸ்தோத்திரத்தை நம்முடைய பதிவில் சொன்னார். இது வந்து விஷயம். இது இந்த இடத்துல எப்படி அவர் இந்த குருஸ்தோத்திரம் சொன்னார் அப்படின்றத நீங்கள் அந்த பதிவு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் அவருடைய அனுகிரகம். எப்படி நடந்தது, ஏது நடந்ததுன்னு அதெல்லாம் தெரியாது. அவர் வந்தார், சொல்லி கொடுத்தார், இவருக்கு தெரிஞ்சிடுச்சு. அதற்கு சாட்சியாக ஃபுல் ஸ்டாப் இல்லாமல் கண்டினியூஸாக குருஸ்தோத்திரத்தை சொல்லி முடித்து விட்டார். அது எத்தனையோ மாதங்களாக படித்தால்தான் அந்த குருஸ்தோத்திரமானது நிச்சயமாக அது மனனம் செய்ய முடியும். அந்த மாதிரியான ஒரு இது குருஸ்தோத்திரத்தை மனப்பாடம் பண்ணணும், நீங்கள் மனனம் செய்து சொல்லணும் அப்படின்னா அது ஒரு சின்ன உபாயம் என்னென்னா, அந்த குருஸ்தோத்திரத்தை ஹெட்ஃபோனில் போட்டுட்டு அதை நம்ம கேட்டுட்டு அப்படியே புத்தகத்தை பார்த்து படிக்கணும் கண்டினியூஸாக. அது ஒரு சின்ன இது ஒரு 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 எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஹெட்ஃபோனில் போட்டுட்டு குருஸ்தோத்திரம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் கண்களும் உங்கள் கைகளும் அந்தந்த வரிகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். இப்படி எவ்வளோ நல்ல சார் வரும் அப்படின்னு அதை கேட்க முடியாது. தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். திடீர்னு ஒரு நாள் நீங்கள் மூடி வச்சுட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வாயை திறந்தீங்கன்னா உங்களுடைய அந்த gururajarுடைய அந்த ஸ்லோகங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இது. ஸோ இவரை வந்து அந்த இடத்துல குருஸ்தோத்திரத்தை முழுவதுமாக சொல்லி முடிச்சிட்டாரு. அவ்வளோதான். இதோட முடியல மிராக்கிள், அற்புதம் rayaru. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, சரி உங்களுக்கு ஃபோன் இருக்கா, உங்களுக்கு இதில் வந்து இந்த ப்ரோக்ராமில் உங்கள் ஃபோட்டோ வந்து நீங்கள் பேசும்போது கீழே வந்து ஃபோன் நம்பர் வரும், ஃபோன் நம்பர் போடணும், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். சார் ஃபோன் இல்லை சார். ஏங்க இல்லை ஃபோன்? எனக்கு வேலையே இல்லை சார் அப்படின்றார். ஒர்க் பண்ணல அப்படின்றார். சரிங்க, சரி ஓகே, சரி நம்ம பார்த்துக்கலாம், சரி rayaru பிரார்த்தனை பண்ணுங்கள், உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாருங்க கண்டிப்பாக, எவ்வளோ பக்தர்களுக்கு செஞ்சுருக்கிறாரு, கண்டிப்பாக உங்களுக்கு டெஃபினட்டாக பண்ணுவாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து விடைபெற்று விடுகிறோம். முடிஞ்சிடுச்சு. இன்னும் வந்து rayaru எடுத்த அவர் ஒரு டாஸ்க் எடுத்துட்டார் இதில், இந்த இடத்துல சிம்சனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிம்சன் கிடையாதுங்க, 1 கோடி சிம்சன்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில். சப்தம் போடாமல், விஷயத்தை வெளியே சொல்லாமல், அமைதியாக தலைகுனிந்து கையேந்தி அவரிடமிருந்து அனுகிரகத்தை பெற்று பின்னோக்கி அப்படியே நடந்து போயிட்டு ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து குருவின் அருளுடன் பெருமகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் எத்தனையோ அன்பர்கள் இருக்கிறார்கள் இங்கே. நமக்கு தெரியாததெல்லாம். அந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி சிம்சனுடைய அந்த அனுகிரகம் அருள்ன்றது அதே டெம்ப்ளெட், அதே பேட்டர்னில் நிறைய பக்தர்களுக்கு gururajar நடத்தி இருக்கிறார், செய்திருக்கிறார்.
வேலை இல்லை சார் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு முறை எனக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி, சார் என்ன சார் வேலை கிடைக்குமா சார், எப்போ சார் போகிறதுன்னு. நீங்கள் ராயரை பிரார்த்தனை பண்ணுங்கள், அவர் கண்டிப்பாக உங்களுக்கு ரெடி பண்ணி தருவாருங்க, பண்ணுவாருங்க, விட மாட்டாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசிட்டு வச்சுட்டோம் நான். இதுக்கிடையில் என்ன ஆகுது, திரு மோகன் சார் அவர்கள், அவர் தான், அவருடைய என்ட்ரி தான் இந்த சிம்சனுடைய இந்த நிகழ்வை நிறைவு செய்ய வைக்கிறது. ஃபுல் ஸ்டாப் அவர் தான் வைக்கிறார். rayaru அவர் தான் சூஸ் பண்ணியிருக்கார் அந்த இடத்துல. மோகன் சார் வந்து விழுப்புரத்தில் இருக்கார். குருராஜருடைய ஒரு அத்தியந்த பக்தர். rayaru மீது அலாதி பற்று அவருக்கு எப்போவுமே. சுவாமின்னா வந்து அவ்வளோ விருப்பம் அவருக்கு. raghavendra vijayam அந்த காலத்திலிருந்தே, அந்த காலம்ன்றது 10 வருஷத்துக்கு 15 12 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து அந்த ஏரியாவுக்கு நம்ம எங்கன்னா படப்பிடிப்பு ஷூட்டு அப்படி போகிறோன்னா கண்டிப்பாக அங்கே வந்துடுவார், பேசுவோம், நிறைய விஷயங்கள் தகவல்கள் பரிமாறிக்கொள்வோம். இப்போ கொஞ்ச நாளைக்கு எப்போனா ஒரு முறை தான் பேசிகிட்டு இருப்போம். ஒரு நாள் கால் பண்ணார். கால் பண்ணும்போது என்ன சொன்னார், சார் யார் சார் அது அப்படின்னு கேட்டார். யாருங்க அப்படின்னு கேட்டார். என்ன சார் அவர் குருஸ்தோத்திரத்தை அப்படியே கண்டினியூஸாக பிரேக் இல்லாமல் சொல்லி முடிச்சிட்டார் அவர் அப்படின்னாரு. ஆமாம் சார் சொல்லிட்டார் சார், அவர் rayaru வந்தாரா அனுகிரகம் பண்ணாரா செஞ்சிருக்கார் சார், அவருக்கு சான்ஸே கிடையாது சார். திண்டிவனம் அவர் இருக்கு எங்கே இருக்காருன்னு கேட்டார். திண்டிவனத்தில் தான் இருக்கார். அவர் வேலை தான் சார் இல்லை அவருக்கு இப்போ அப்படின்னு நான். உடனே என்ன பண்ணார் அவர், மறுநாளாக ஓரிரு நாட்கள் அவருக்கு ஒரு வேலை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாருங்க அவர். அதுக்கிடையில் அவர் வந்து அவருடைய வீட்டிற்கு வந்து ஒரு ஸ்டாஃப் அனுப்பி அவரை பார்த்துட்டு வர சொல்லி, அப்புறம் இவர் போய் பார்த்து, அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு அரசாங்கத்தில் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறார் நம்முடைய மோகன் சார் அவர்கள். அந்த அரசாங்கத்துறையிலேயே ஒரு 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 சின்ன ஒரு ஜாப் அவருக்கு போட்டு கொடுத்துட்டார். அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு வழியை உருவாக்கி கொடுத்து விட்டார். இப்போ அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். யார்? சிம்சன். இவ்வளோதாங்க விஷயம். கிரிட்டிக்கல் திங்கிங்கில் இதை எடுத்து நீங்கள் எப்படி வேணாலும் அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். தகவல்கள் சொல்லியாச்சு. ஒருத்தர் வந்துட்டார், பேசிட்டார். சாட்சிகள் அவரே பேசியிருக்காரு, சாட்சிகள் அவரே வேலைக்கு போயிருக்காரு, சாட்சிகள் அவர் வேலைக்கு சேர்த்தவரும் இங்கே இருக்கிறார். இது தொடர் கண்டினியூட்டிக்காக நடுநாயகமாக இருந்து அனைவரையும் தம்முடைய அருட்கடாட்சத்தால் ஆட்டுவித்து ஒரு பக்தனின் கண்ணீருக்கு என்ன ஒரு நிறைவான ஒரு முடிவினை தர வேண்டும் அப்படிங்கிறத gururajar இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக செய்து முடித்துட்டார். இதே மாதிரி தாங்க எல்லாருக்குமே பண்ணுவாருங்க. இதே மாதிரி தான் ஆத்மார்த்தமான பக்தியும் அவர் மீது ஒரு அளவு கடந்த பக்தி, அவர் மீது பிரியம் பாசம் அப்படிலாம் வச்சுட்டு அவரை என்னாலும் நம்ம அவரை வணங்கி கொண்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு சரணாகதி பக்தியோட, நிச்சயமாக ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் உங்களுடைய பிரார்த்தனைகள், சார் என்னுடைய பிரார்த்தனை தீர்க்கப்படவே இல்லை சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தால் கூட அதுக்கு உண்டான சரியான கால நேரம் வரும்போது உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். இது நிச்சயம். இந்த மாதிரி வந்து நிறைய நிறைய நிறையா வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்கிறது. rayaruடைய அனுகிரகம் எப்படி சூக்ஷ்மமாக ஒருத்தருக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய நிகழ்வுகள் சொல்லலாம். நம்ம சாதாரணமாக இங்கே நம்ம பேசும்போது எந்த விஷயத்துமே வந்து ரொம்ப வந்து பூதாகரமாக சொல்கிறது கிடையாது. நான் சொல்லக்கூடிய தகவல்கள், அந்த செய்திகள், மகிமைகள் அது எல்லாமே நடந்தவற்றுக்கு சற்று குறைவானதாக தான் இருக்கும் என்னுடைய எக்ஸ்பிளனேஷன். சிலது மறந்துட்டு கூட இருப்போம் அந்த இடத்துல சொல்லும்பொழுது. அந்த நிகழ்வினுடைய சாரத்தை மட்டும்தான் இந்த இடத்துல நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி எத்தனையோ நிகழ்வுகள் எத்தனையோ நடந்திருக்கு. பசி அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்குறாருங்க. பசின்னு வந்து ஒருத்தர் கேட்கும்போது அந்த பசிக்கு உணவளிப்பது தான் தர்மம். அந்த இடத்துல நீங்கள் வந்து நீ ஏன் நல்ல ஷர்ட் போட்டிருக்கே, நல்ல பேண்ட் போட்டிருக்கே, உனக்கு ஏன் நான் வந்து உனக்கு சாப்பாடு தரணும், இதுக்கு முன்னாடி நீ எங்கே இருந்த, நீ சாப்பிட்டியா இல்லையா, நீ நிறைய சாப்பிட்டியா, இல்லை மற்றவங்களுக்கு நீ கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு நதி மூலம் ரிஷி மூலத்தை அதனுடைய வேரை தேடிக்கொண்டு சென்றால் எதுவுமே இந்த உலகத்தில் சாத்தியமே கிடையாது. இதுக்கு அப்புறம் என்ன நடக்கும், இதுக்கு முன்னால் இது எப்படி இருந்திருக்கும், எப்படி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இல்லை. இன்றே இப்பொழுது இக்கணமே கண் முன்னால் அது நடந்தது, கண் முன்னால் அதற்குண்டான விடைகளை தர வேண்டும் என்பது gururajarுடைய ஆணையாக இருக்கிறது. அந்த ஆணைக்கு அடிபணியும் பக்தர்களாக சுற்றி இருந்தவர்கள் இருந்தார்கள். அந்த பக்தர்களுடைய எண்ணம், அவருடைய முயற்சி, அவருடைய உழைப்பு அப்படிங்கிறது ஒரு அன்பு நெஞ்சத்திற்கு அடுத்த கட்ட கதவுகளை திறந்து வைத்திருக்கிறது. இதுதான் விஷயம். இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்கலாம். அந்த கிரிட்டிக்கல் திங்கிங் அப்படிங்கிறத எடுத்து இந்த மகிமையை நாம் ஆய்வு செய்யும் பொழுது இவ்வளவு விஷயங்கள் அதிலிருந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இது நிறையா இருக்குது. இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் கூட முடியல. நான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சிந்தனைகள் இருக்குது. நாம் சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சிந்தனைகளும் அந்த ஏதாவது ஒரு சிந்தனையின் வகைப்பாடுகளுக்குள் தான் வரும். நம்ம வாழ்வே தவத்தில் நாம் சொல்லக்கூடிய அந்த சிந்தனை அப்படிங்கிறத பற்றி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ரிஃப்ளெக்டிவ் திங்கிங் ஒன்று இருக்குது. அந்த ரிஃப்ளெக்டிவ் திங்கிங்கிறது நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், நாம் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், அவற்றையே எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்துவது. இது எந்த அளவுக்கு கரெக்டு, எந்த அளவுக்கு சரி, எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, இதுக்கு என்ன சாட்சி பாவங்கள் இருக்கிறது, இது இன்னொருத்தர தர்க்கம் பண்ணும்போது எந்த அளவுக்கு இது வந்து நிரூபிக்கப்படுகிறது. எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதரை பற்றியும் சரி, உங்களுடைய நம்பிக்கை பற்றியும் சரி, இந்த உலகத்தில் நமக்கு கற்பிதங்களாக கிடைத்திருப்பவை, மற்றவர்கள் சொல்லி நாம் கேள்விப்பட்டவை, எதுவாக இருந்தாலும் இந்த விவாதத்திற்கும் பேச்சுக்கும் உட்பட்டவை தான். ஆனால் gururajarுடைய அருள் அனுகிரகம் ஆசிகள் அப்படிங்கிறது அனைத்து விவாதங்களையும் அனைத்து விதமான தர்க்கங்களையும் உடைத்தெறிந்து இந்த உலகத்தின் உச்சத்தில் மகாபிரபுவாக ஜெகத்குருவாக வீற்றிருந்து தன்னை நம்பி நாடி இருக்கக்கூடிய பக்தர்கள் இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் படக்கூடிய துன்பங்களுக்கு அங்கிருந்தே தமது அருளையும் ஆசிகளையும் இன்றளவும் வழங்கி கொண்டிருக்கிறார் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். நிச்சயம் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.